சிதம்பரம் தொகுதியில் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் வெற்றி பெற்றதற்கு திருப்பத்தூரில் வெடி வெடித்து மாம்பழத்தை போட்டி போட்டு உடைத்து கொண்டாடிய விசிகவினர். திருப்பத்தூர் ஜூன் நான்கு. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரம் தொகுதியில் வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் மற்றும் துணை பொதுச் செயலாளர் ரவிக்குமார் இருவரும் வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அண்ணா சிலை அருகே ஒன்றிய நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வெடி வெடித்து மாம்பழத்தை கீழே போட்டு உடைத்து அழுகி போச்சு மாம்பழம் என கோஷமிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனுக்கு வாழ்க கோஷங்கள் எழுப்பினர். நிகழ்ச்சியில் மாநில தொண்டர் அணி துணை செயலாளர் அருள்தாஸ், இஸ்லாமிய பேரவை மாநில துணை செயலாளர் விஸ்டம் கமருதீன், திருப்பத்தூர் ஒன்றிய அமைப்பாளர் மனமில் சந்திரன், முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் கனகரவி, சுண்ணாம்பிருப்பு ஊராட்சி மன்ற தலைவர் மூர்த்தி, முன்னாள் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி தம்பி ஆறுமுகம், மாநில பேச்சாளர் வீரபாண்டியன், முன்னாள் ஒன்றிய துணை செயலாளர் சேகர், தலித் ஆனந்த், திருப்பத்தூர் முத்தரசன், முருகன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, மக்கள் முதல்வர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, சிறுத்தை கட்சியின் தலைவர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, சிதம்பரம் தொகுதியின் வெற்றி நாயகனே வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வெற்றி நாயகன் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, இந்திய கூட்டணி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, ஜனநாயகம் வாழ்கவே. அயோத்தி ராமநாத் அழுகி போனது மாம்பழம், அழுகி போச்சு மாம்பழம், அழுகி போச்சு மாம்பழம், அழுகி போச்சு மாம்பழம். எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன், திருமாவளவன், முத்தமிழ் அறிஞர் திருமாவளவன், மூவேந்தர் திருமாவளவன், வெற்றி நாயகர் திருமாவளவன், அம்பேத்கர் வாரிசு திருமாவளவன், எங்கள் தலைவர் திருமாவளவன், ரவிக்குமார், ரவிக்குமார்.